மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, உலக வாழ்வில் அனைவருமே சோதனைகளை சந்தித்து வருகிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை அனுபவித்து வருகிறோம் என்பதுதான் உண்மை. இதில் என்ன வித்தியாசம் என்றால், சிலருக்கு பல நாட்களாக சோதனை இருக்கலாம், சிலருக்கு சோதனை வந்தவுடனேயே சென்று விடலாம், சிலருக்கு தலைமுறை தலைமுறையாக அந்த சோதனை தொடராக வந்து கொண்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நல்லோர்களே, அனைத்து சோதனைகளுக்கும் தீர்வு என்பது உண்டு. எதையுமே அல்லாஹு தாலா பன்னெடுங்காலமாக அந்த சோதனைகளை வளரவிட்டு கொண்டு மக்கள் படுகிற துன்பத்தை பார்த்து அல்லாஹ் சந்தோஷமடைய போவதில்லை. அப்ப எல்லா விதமான சோதனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. இவ்வுலகில் தீர்வே இல்லாமல் எதுவுமே இல்லை, அதுதான் உண்மை. சரி, இவர் சோதனைகளின் போது ஒரு ஈமானுடையவர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், சோதனையின் போது ரப்பிடத்தில் பொறுப்பு சாட்டிவிட்டு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பணிகளின் பக்கம், அடுத்தடுத்து நாம் செய்ய வேண்டிய அமல்களின் பக்கம் நம்முடைய சிந்தனையை திருப்ப வேண்டுமே தவிர, இப்படி ஆகி போனதே ஆகி போனதே ஆகி போனதே என்று இவர் எல்லா நேரமும் எல்லா காலமும் எல்லா மாதமும் எல்லா வருடமும் அதை நினைத்து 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 வெதும்பிக் கொண்டிருப்பார் என்றால் இவரால் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல முடியாது என்பது உண்மை. எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் அல்லாஹ் இருக்கிறான், அவன் என்னை பாதுகாப்பான், அதிலிருந்து விடுதலை கொடுப்பான் என்ற ஒரு உறுதியான நம்பிக்கையை இறைவனின் மீது சாட்டிவிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய பணிகளை நாம் கவனிக்க வேண்டும். பிறகு அந்த சோதனை குறித்து அல்லாஹ் வழங்கும் முடிவு எதுவாக இருந்தாலும் சரி, அதை மனந்திறந்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தகைய மனோநிலை உடையவர்களாக நாம் இருக்கணும். அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான், ஃபதவக்கல் அலல்லாஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். பொறுப்பு சாட்டக்கூடியவர்கள் அல்லாஹ்வின் மீதே பொறுப்பு சாட்டட்டும், அல்லாஹு தஆலா இத்தகைய பொறுப்பு சாட்டுவோரை நேசிக்கிறான். எதுவாக இருந்தாலும் என் பக்கம் திருப்பி விடுகிற, என் மீது அதை அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து என்னை நாடுகிற அந்த மக்களை நான் பிரியப்படுகிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். சோதனையை கொடுத்தது அல்லாஹ் தான், அதிலிருந்து தீர்வை தருவதும் அல்லாஹ் தான், நோயை கொடுப்பதும் அல்லாஹ் தான், அதிலிருந்து ஒரு முடிவுக்கு வருவதும் அல்லாஹ் தான். எனவே நம்மை தொடுகிற சிறிய விஷயங்களோ பெரிய விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் நம்முடைய சிந்தனை யாவும் இறைவனின் பக்கம் திரும்பிட வேண்டும் என்பதை நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். நல்லோர்களே, நம்முடைய விருப்பங்கள், அதாவது நம்முடைய விருப்பங்கள் பல்வேறு விதமாக இருக்கலாம்.
என்ன விருப்பம்? நல்ல மனைவி வேண்டும், நல்ல வீடு வேண்டும், நல்ல பிள்ளைகள் வேண்டும், நல்ல படிப்பு வேண்டும், நல்ல பட்டம் வேண்டும், நல்ல வயல்வெளி வேண்டும், நல்ல காய்கறி, இதெல்லாம் அனைத்திலுமே நல்லது. யாருமே எனக்கு கெட்டது வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் இந்த உலகத்துல யாருமே இல்லை. அனைத்திலுமே நல்லது வேண்டும் என்று நாம் விரும்புவோம். இதுவெல்லாம் நம்முடைய விருப்பம். ஆனால் இந்த விருப்பங்களை எல்லாம் தாண்டி அல்லாஹ் தனது விருப்பத்தின் அடிப்படையில் ஒன்றை தீர்வாக தரும் பொழுது அதை நாம் மனம் திறந்து ஏற்றுக்கொள்ளுகிற மனோநிலையும் நமக்கு வேண்டும். அத்தகைய மனோநிலை உடையவருக்குத்தான் நாம் முஃமின் என்று சொல்வோம். முஃமின்னா யாரு அப்படின்னா அல்லாஹு தாலா எதை கொடுத்தாலும் பொருந்திக் கொள்வார். இவருடைய விருப்பங்கள் ஒன்றாக இருக்கும், இவருடைய நாட்டம் ஒன்றாக இருக்கும், இவருடைய தேட்டம் ஒன்றாக இருக்கும், இவருக்கு ஒன்றின் மீது கவனம் சென்று கொண்டிருக்கும். ஆனால் அது கிடைக்காமல் அல்லாஹ் தான் விரும்பக்கூடிய ஒன்றை தருவான். அதை பொருந்திக் கொள்ளும் மனோநிலை இறை அடியார்களுக்கு இருந்திட வேண்டும். நல்லோர்களே, நான் எனக்காக நான் விரும்புவதை விட, நான் எனக்காக பர்சனலா நான் எனக்காக விரும்புவதை விட என்னை படைத்த ரப்பு எனக்காக எதை விரும்புவானோ அதுதான் என் விருப்பம் என்ற முடிவுக்கு வரணும். அது அல்லாமல் அதுதான் சிறந்தது. அது அல்லாமல் இவர் எப்படி சிந்திக்கிறார் அப்படின்னா, நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. பொதுவா நம்ம சொல்றோமா இல்லையா? நான் நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. நான் தேடியது ஒன்று, கிடைத்தது ஒன்று. நான் எதிர்பார்த்தது ஒன்று, நிகழ்ந்து முடிந்தது ஒன்று. நான் நல்ல அழகான பொண்ணா எதிர்பார்த்தேன், நல்ல அழகான பொண்ணு நான் நினைச்சேன், கடைசியில் இப்போ கிட்ட வந்து பார்த்தாதான் தெரியுது இந்த கருப்பியை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்னு நினைச்ச உன் வாழ்க்கை நரகம்தான். நீ நினைத்திருக்கலாம் உன்னுடைய மனைவி அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இப்படி, விரல்லாம் வெண்டைக்காய் மாதிரி இருக்கணும், தலைமுடி கூந்தெல்லாம் இப்படி இருக்கணும், நீ கற்பனை செய்திருக்கலாம். ஆனால் அதையும் மீறி உனக்கு ஒன்று கிடைத்திருக்கிறது என்றால் இதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு அல்லாஹ் முடிவு செஞ்சிருக்கிறான்னு அர்த்தம். விளங்குச்சா? நம்முடைய சிந்தனை இருக்கலாம், நம்முடைய விருப்பம் இருக்கலாம், விருப்பப்படுவது தப்பல்ல. ஆனால் நம்முடைய விருப்பத்தை தாண்டியும் அல்லாஹ் ஒன்றை நமக்கு தருகிறான் என்றால் அதில் தான் ஹைர் இருக்கிறதுன்னு அர்த்தம், அதுதான் சிறந்ததுன்னு அர்த்தம். சில பேருக்கு திருமணமான உடனே குழந்தை பிறந்துடும், திருமணமான உடனே மறு மாசத்திலே இல்லை, அது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு வருஷம் வச்சுக்குவோம், ஒரு வருஷம் தானே கணக்கு, 10 மாசம் ஒரு வருஷம். திருமணமான ஒரு வருடத்திலே குழந்தை பிறந்துடும். சில பேருக்கு 2 வருஷம் கழிச்சு, சில பேருக்கு 3 வருஷம் கழிச்சு, சில பேருக்கு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், வருடங்கள் தள்ளி போகிறது அல்லவா? தள்ளி போகும் காலமெல்லாம் இவர் வேதனைப்பட்டு கொண்டே இருப்பார். நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொல்ல வேண்டியதை உன்னுடைய ரப்பிடத்தில் சொல். ஆக வேண்டிய ஹலாலான வேலைகளை பார்.
சொல்ல வேண்டிய உன்னுடைய சஞ்சலங்களை, கவலைகளை நீ ரப்பிடத்தில் சொல். ஆக வேண்டிய வேலைகளை பார். அல்லாஹ் உனக்கு இவ்வளவு காலம் குழந்தை தரவில்லை அல்லவா, அதுதான் உனக்கு சிறந்தது. அல்லது மரணம் வரைக்கும் உனக்கு குழந்தையே இல்லை என்பது உனக்கு சிறந்தது அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லது 10 வருஷம் கழிச்சு அல்லாஹ் குழந்தை தர்றான் பாத்தீங்களா, அதுதான் உனக்கு சிறந்தது. அல்லாஹ் எதை எப்பொழுது தருகிறானோ அதுதான் நமக்கு சிறந்தது என்ற முடிவுக்கு வரணும். அது அல்லாம எனக்கு குழந்தை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி இவர் பயந்து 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 எனக்கு ஏதாக இருக்குமோ, அவளுக்கு ஏதாக இருக்குமோ, அங்க ஒரு தனி செக்கப்பு, இங்க ஒரு தனி செக்கப். செக்கப் செய்யறதை பத்தி பிரச்சனை இல்லைங்க. அதற்காக வேண்டி பல பேர் லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு 10 வருஷத்து வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. எந்த மருத்துவன்ட்ட போனாலும் எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்றாங்க. ஹசரத் அவரு சரி பண்ணி இவரு சரின்னு சொல்றார், அவரு சரின்னு சொல்றார், இல்ல எல்லாம் சரின்னு சொல்றாரா இல்லையா? இங்க இதை அனைத்தையும் மீறி ஒரு சக்தி செயல்படுகிறது. அவன் தான் ரப்பு. அவன் எப்ப நாடுவான் அப்பதான் தருவான். அது வரைக்கும் பேசாம இரு, அதான் உனக்கு நல்லது. திருமணமான ஒரு வருடத்தில் அவருக்கு குழந்தை கிடைத்து விட்டது, இல்ல அவருக்கு ஒரு வருஷத்துல குழந்தை கிடைச்சிருச்சுன்னா அதுதான் நல்லதுன்னு அல்லாஹ் முடிவு செஞ்சிருக்கிறான். உனக்கு 10 வருஷம் கழிச்சு தான் அல்லாஹ் வரணும்னு முடிவு பண்ணியிருப்பான், அதுதான் உனக்கு நல்லது. அது அல்லாமல் நான் எதை எதையோ நினைத்தேனே, எப்படி எப்படியோ பிரியப்பட்டேனே. ஆனா உன்னுடைய பிரியம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ பிரியப்படுவது அனைத்தும் உனக்கு நஷ்டத்தை கொடுப்பது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வ ஹுவ கைருல் லக்கும் வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன் வ ஹுவ ஷர்ருல் லக்கும். ஒன்றை நீங்கள் வெறுத்து ஒதுக்குவீர்கள், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஒன்றை நீங்கள் பிரியப்படுவீர்கள், அது உங்களுக்கு எதிராக இருக்கலாம். வல்லாஹு யஅலம், அல்லாஹ் அறிபவன். வ அன்தும் லா தஅலமூன், நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எதை எப்பொழுது எந்த நேரத்தில் எந்த சனப்பொழுது கொடுக்க வேண்டும், கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்வசம் வைத்திருக்கிறான். அதை நாம புரிஞ்சுக்காம தேவையில்லா சண்டை, அதற்காக தேவையில்லா பிரச்சனை, அதற்காக லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு போவார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அன்பு மகளார் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா. பெருமானாரின் மகள் பாத்திமா தான் நம்ம புரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா அதையும் தாண்டி சில பேர் இருக்கிறார். அதுல ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு மகன், அவர் மரண தருவாயில் இருக்கிறார். சிறு வயது பிள்ளையாக இருந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது மகன் இப்பொழுது மரண தருவாயில் இருக்கிறார். சுற்றும் முற்றும் பார்த்தார்கள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா. தந்தைக்கு ஆள் அனுப்பி கூப்பிட்டார்கள், தந்தையை நீங்கள் சீக்கிரமாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒருவரிடம் சொல்லி அனுப்பினார்கள். அவர் போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசலை யுக்ரிஉ ஸலாம, தன்னுடைய மகள் ஸைனபுக்கு சலாம் சொல்லி அனுப்பினார்கள். அப்படி சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க, இன்னல்லாஹ மா அகத வ லஹு மா அஅதா வ குல்லு ஷைஇன் இன்தஹு பிஅஜலின் முஸம்மா ஃபல்தஸ்பிர் வல்தஹ்தஸிப்.
என்ன சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? ஜைனபே, ஜைனபே, அல்லாஹ் உன்னிடத்தில் உள்ளதை திரும்ப வாங்கிக் கொள்வது அது அவனுக்கு சொந்தமாகும். அல்லாஹ் எதை உன்னிடத்தில் ரிட்டர்ன் வாங்கிக்கிறானோ, வாபஸ் வாங்கிக்கிறானோ, அது அவனுக்கு சொந்தமானது, உனக்கு சொந்தமானது அல்ல. அது மட்டுமல்ல ஜைனபே, ஒவ்வொரு விஷயமும் அவனிடத்தில் முடிவு செய்யப்பட்டது, கால நேரமும் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. எனவே ஃபல் தஸ்பிர் வல் தஹ்தசிப், நீ பொறுமை கொள்வாயாக, நன்மை எதிர்பார்த்தவளாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். அதாவது ஒட்டுமொத்த கருத்து என்னன்னா, அல்லாஹ்வின் நாட்டத்தை நீ பொருந்திக் கொள் என்பது பொருள். இந்த வார்த்தைகளின் சாராம்சம் என்ன? அல்லாஹ் எதை கொடுக்கிறானோ அதை பொருந்திக்கம்மா, அதை மீறி நீ வேற எதுவும் திங்க் பண்ண வேண்டாம், சிந்திக்காத அப்படிங்கிற கருத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்ப இவரும் வந்து சொன்னார். ஆனால் அந்த அம்மாவுக்கு தன்னுடைய வாப்பா வர வேண்டும், என் குழந்தையை காண வேண்டும் என்ற அந்த மேல்மிச்ச ஆசையின் காரணமாக, ஆவலின் காரணமாக பெருமானார் வந்தே ஆக வேண்டும் என்று மீண்டும் சொல்லி அனுப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அழைப்பை மறுக்க முடியாமல் சஹாபாக்கள் சகிதமாக, குறிப்பாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபாக்கள் சகிதமாக பெருமானார் தன்னுடைய மகளார் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது இல்லம் சென்றனர். பெருமானார் வந்தவுடன் அந்த குழந்தையை எடுத்து பெருமானார் கரத்தில் கொடுக்கப்பட்டது. பெருமானார் முபாரக்கான கரத்தினால் வாங்கினார்கள். தமது மடியில் அந்த குழந்தையை கிடத்தினார்கள். கொஞ்ச நேரத்திலேயே சிறுக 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 குழந்தையின் உடலில் இருந்து உயிர் பிரிவதை பெருமானார் பார்த்து கொண்டே இருந்தார்கள், பார்த்து கொண்டே இருந்தார்கள். அவர்களால் தாங்க முடியல, கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் சிந்தியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்க. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, எதை அல்லாஹ் நம்மிடத்தில் திரும்ப பெறுகிறானோ அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானதுன்னு பெருமானார் சொல்லிட்டு, அப்ப அல்லாஹ் தாலா திரும்ப வாங்கும் பொழுது நீங்க ஏன் அழுவுறீங்க அப்படிங்கிற சந்தேகம் சஹாபா பெருமக்களுக்கு வரவே சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மாஹாதா, என்ன நாயகமே நீங்களே அழுவுறீங்களே, நீங்களே அழுகிறீர்களே நாயகமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது ஃபகால, நபி அவர்கள் சொன்னார்கள், ஹாதிஹி ரஹ்மத்துன் ஜஅலஹ அல்லாஹு தஆலா ஃபீ குலூபி இபாதிஹி, இது அல்லாஹ் தன் அடியார்களின் உள்ளத்தில் ஏற்படுத்துகிற அருளாகும், ரஹ்மத்தாகும் என்று சொன்னார்கள். அந்த மஹப்பத், அந்த பிரியம், பிரியம் இருக்கதானே செய்யும் பேர குழந்தைகள் மேல, குழந்தைகள் மேல பிரியம் இருக்கதானே செய்யுது. அப்ப அந்த பேர குழந்தை நம்மை விட்டு செல்கிறதே என்று பெருமானார் அழுகிறார். சில அந்த காரணம் சொல்றாங்க, இது அல்லாஹ் ஏற்படுத்திய ரஹ்மத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் மீது ரொம்ப பிரியம் உடையவர்களாக இருப்பார்களாம். அப்படியே குழந்தைகளை வாரி அணைத்து முத்தமிடுவார்களாம்.
அப்போ ஒரு சஹாபி கேட்டாங்க, யாரும் சொல்லலாம், எனக்கு நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க, எனக்கு ஒரு நாள் கூட இந்த மாதிரி சிந்தனை வரலையே. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் ரஹமத்தை பறித்தால் நான் என்ன செய்வது? என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? உன்னுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் ரஹமத்தை எடுத்தால் நான் என்னப்பா செய்ய முடியும் அப்படின்னார். அப்ப அதைத்தான் இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது அல்லாஹ் ஏற்படுத்திய ரஹ்மத் இது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அழுகைக்கான விளக்கத்தை சொன்னார்கள். நல்லோர்களே, கடைசி நிலையில் இருக்கும் தன்னுடைய குழந்தையை பெருமானார் காண வேண்டும் என்று ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏன் ஆள் அனுப்பினார்கள்? பெருமானார் முதலாவது அழைப்பில் வரவில்லை என்று தெரிவித்தவுடன் மீண்டும் வற்புறுத்தி அழைத்ததன் காரணம் என்னவென்றால், நன்மக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், ஸல்லல்லாஹு என்னுடைய தந்தையின் கரத்துக்கு என் குழந்தை சென்றால் உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கிறது, என் தந்தை வந்து ஏதாவது துவா செய்வார்கள், துவாவின் பரக்கத்தினால் என்னுடைய குழந்தை உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற எண்ணத்தினால்தான் ஜைனப் அம்மையார் அவர்கள் தன் தந்தையை வரவழைத்தார்கள். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து எதை திரும்ப எடுத்தானோ அது அவனுக்கு சொந்தம், மறுமையில் நன்மையை எதிர்பார்த்து நீ பொறுமை மேற்கொள் என்ற அந்த ஒட்டுமொத்த வாசகத்தின் கருத்து என்ன தெரியுமா? ஜைனப், அல்லாஹ்வின் முடிவு அதுவாக இருந்தால் நீ பொருந்திக்கொள். கருத்து அதான். அல்லாஹ் உன் குழந்தை மௌத்தாக்க போறான், திரும்ப எடுத்துக்கொள்ள போறான், நீ பொறுமை கொள், அல்லாஹ்வின் முடிவை பொருந்திக்கொள். இது எல்லோருக்கும், ஜைனப் அம்மையாருக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் வாழுகிற எல்லா ஈமான்தாரிக்கும் பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் எதை முடிவு செய்து உனக்கு கொடுத்தானோ அதுதான்ப்பா. நீ லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அந்த இடத்துல கடந்திருந்தா இந்த இடத்துல கடந்திருந்தா அப்படியாக இப்படியாக உன்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் நீ செய்வாய். ஆனால் அங்கு அல்லாஹ் ஒரு முடிவை தருவான், அதுதான் அல்லாஹ் நாடியது. அதை என்ன செய்யணும்? அதை தான் பொருந்திக் கொள்ளணும். அப்படி பொருந்திக் கொள்பவருக்கு பெயர் தான் முஃமின் என்று சொல்லப்படும். நல்லோர்களே, யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களது வரலாற்றை அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லித் தருகிறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் 1 லட்சம் மக்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் கொண்ட ஒரு சமூகத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த மக்கள் ஒரே சிலையை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்தது. சிலை வணங்கிகளாக இருந்த அந்த மக்களுக்கு நல்லுபதேசம் செய்தார்கள், எச்சரித்தார்கள். நீங்கள் சிலை வணங்குவது தவறு, இறைவனுக்கு இணை வைக்க கூடாது என்று உபதேசம் செய்தார்கள். ஆனால் அந்த நபியின் உபதேசத்தை அவர்கள் கேட்பதாக இல்லை. நபியின் உபதேசத்தை மீறி ஒரு தவறான வழியிலேயே அந்த சமூகம் இருந்தது. இறுதியாக மனம் வெறுத்து, நீங்கள் இப்படி தவறுக்கு மேல் தவறு செய்கிற பொழுது அல்லாஹ் உங்களை சும்மா விட மாட்டான், அல்லாஹ் யார் என்று காண்பிப்பான், உங்களை வேதனை செய்வான் என்று அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்கள். ஹதரத் யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், ஒரு நபி ஒரு பகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்றால், எந்த சமூகத்துக்கு அல்லாஹ் ஒரு நபி அனுப்பியிருக்கிறானோ அந்த நபி அங்கிருந்து வெளியேறணும்னு சொன்னா அல்லாஹ்வின் ஆர்டர் வரணும், அல்லாஹ்வின் உத்தரவு வரணும். உத்தரவு வந்தாலும் அவங்க அங்கிருந்து போகணும்.
ஆனா அந்த மக்கள் செய்யக்கூடிய அநியாயத்தை பார்க்கறாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு இணை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இறைவனுடைய அதாபு இறங்கும் செயலை செய்கிறார்களே என்று சொல்லி இறை அதாபு உங்களுக்கு ஏற்படும் என்று கருதி இறைவனுடைய வேதனை இறங்கப்படும், இறங்குகிற இடத்தில் ஒரு நபி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இவர்களாக ஒரு முடிவெடுத்து அங்கிருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்ப என்னாச்சு தெரியுமா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி அந்த சமூகத்துக்கு அல்லாஹ்வின் தண்டனை வருது. அவர் வானத்தை பார்க்கறாங்க, வானமெல்லாம் அப்படி நிறம் மாறி ஒரு வேதனையின் அறிகுறி வருகிறது. அந்த மக்கள் உணர்ந்து கொண்டார்கள், ஆஹா யூனுஸ் சொன்னாரு, அந்த பெரியவர் சொன்னாரு, அந்த வேதனை இதுதான் போலும் தெரிகிறது என்று இவர்கள் பயந்தவர்களாக கடைசி நேரத்தில் ஈமான் கொண்டு முஸ்லிமானார்கள், தௌபா செய்தார்கள். அந்த தௌபாவை அல்லாஹ் அங்கீகரித்தார். மறுபக்கம் நீங்க பாத்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை விட்டு வெளியே வந்தாங்களா இல்லையா? ஒரு கடற்கரை ஓரமாக போனாங்க. கப்பல்ல சில பேர் பயணம் செய்வதற்கு கப்பலில் ஏறி அமர்ந்திருந்தனர். அந்த கப்பல் வழியாக சென்று எங்காவது போய்விடலாம் என்று மக்கள் பயணம் செய்கிற கப்பலில் ஏறி அமர்ந்தார்கள். ஹதரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கப்பல் சிறிது தூரம் கடலுக்குள் சென்றவுடன் அது அப்படியே தடுமாற ஆரம்பித்தது. அப்படியே அலமோதுது. என்ன அலமோதுது? அது கவிழ்ந்துரும் போல் தெரியுது. கப்பல் கவிழுகிற ஒரு சூழ்நிலை. பொதுவாக அந்த மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு கப்பலுக்கு ஒரு ஆபத்து வருது, கடல்ல வச்சு ஆபத்து வருதுன்னு சொன்னா அந்த கப்பலிலே பயணம் செய்யக்கூடிய எல்லா நபரின் பெயர்களையும் சீட்டில் துண்டு சீட்டுகளில் எழுதி குலுக்கி போட்டு யாருடைய ஒரு சீட்டு எடுப்பாங்க. 100 பேர் பயணம் செய்யறாங்கன்னு சொன்னா 100 பேர் பேரை எழுதிடுவாங்க, தனித்தனியா எழுதி போட்டுருவாங்க. போட்டு அதுல இருந்து ஒரு சீட்டு எடுப்பாங்க. அந்த சீட்ல யாரு பேர் வருதோ அவர் கடல்ல குதிச்சிடணும். இதுதான் பரிகாரம். கப்பல் கவிழாமல் இருப்பதற்கான பரிகாரம் அந்த மக்களிடத்தில் இப்படித்தான் இருந்துச்சு. அப்ப எல்லா நபருடைய பெயரையும் சீட்டுகளில் எழுதி போட்டு எழுதி பார்த்தா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் வருது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹா அல்லாஹ்வின் உத்தரவு வர்றதுக்கு முன்னால் நான் அங்கிருந்து வந்துட்டேன், அப்ப என் காரணமாகத்தான் இந்த கப்பல் தடுமாறுகிறது. அப்ப நான் ஒரு பாவியாக இருந்து இதில் பயணம் செய்வதால் மக்களினுடைய உயிருக்கு பாதிப்பு ஏற்படுகிறதா, என் ஒருவனின் உயிர் போகட்டும், மக்கள் பிழைத்துக் கொள்ளட்டும் என்ற சிந்தனையில் என்ன செஞ்சாங்க? சீட்டு வந்தோடனே கடல்ல குதிச்சிட்டாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய சோதனை, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. கடல்ல குதிச்ச உடனே என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு பெரிய மீன் வாயை அப்படி ஓபன் பண்ணி வச்சிருந்து உள்ள போயிட்டாங்க. மீன் வயிற்றுக்குள்ள போனவன் யாராவது பொழைச்சிருக்காங்களா? மீன் வயிறோ முதல்ல ஏதோ ஒண்ணு பணமாயிருவாங்க. ஆனால் ஹதரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீன் வயிற்றுக்குள் இருந்து கொண்டு ரப்பை நினைத்து தௌபா செய்து கொண்டு திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள்.
மீன் வயிற்றுக்குள் சிறை பிடித்தான் அல்லாஹ், அப்படித்தான் சொல்றோம். மீன் வயிற்றுக்குள் ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சிறை வைக்கப்பட்டார்கள். மீனினுடைய வயிறு என்பது ஒரு இருட்டு, ஆழ்கடல் என்பது ஒரு இருட்டு. இருட்டுக்குள் இருட்டுக்குள் இருந்து கொண்டு ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உணர்ந்தார்கள், ஆகா, நான் ஏதோ பிழை செய்து விட்டேன், ஏதோ குற்றம் செய்து விட்டேன், அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், யா அல்லாஹ் அந்த சோதனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பாயாக என்று கூறிய ஒரு நிலையில் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீஹை அவர்கள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தனர். அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஒரு நேரம் வந்தது, ஒரு நாள் வந்தது, அதே மீன் கரைக்கு வந்துச்சு. கரைக்கு வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை தன்னுடைய வயிற்றிலிருந்து துப்பி விட்டு வெளி உள்ள போயிடுச்சு. இப்ப கரைக்கு வந்துட்டாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த நிகழ்வை அல்லாஹு தாலா தன்னுடைய பாணியில குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி தரலாம். அந்த ஆயத்தை ஆரம்பமாக ஓதி காமிச்சு, وَذَا النُّونِ إِذ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ. மீன் உடையவர், அல்லாஹ் சொல்றான், மீன் உடையவர் அந்த யூனுஸ் என்பவர் தம் சமூகத்தை விட்டு கோபமாக வெளியேறிய போது அந்த யூனுஸை நாம் நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார் போலும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு ஒண்ணு ஏற்படாது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார் போலும். மீன் வயிற்றினுடைய ஆழமான இருளில் அவர் இருந்து கொண்டு, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீ பரிசுத்தமானவன், லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, சுப்ஹானக், நீ பரிசுத்தமானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநீதம் செய்தவர்களில் உள்ளவனாகி போனேன் என்ற இந்த வார்த்தையை அவர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். அல்லாஹ் சொல்றான், என்னாச்சு? அல்லாஹ் தஆலா அதுல இருந்து ஒரு விடுதலை கொடுத்தான். இப்ப கடல்ல மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்ப கடற்கரையில வந்து விழுந்துட்டாங்க. இப்ப உடல் எல்லாம் பலவீனமா இருக்கு. அல்லாஹ் தஆலா அங்கு ஒரு சுரை கொடியை உற்பத்தி செய்து அவர்களுக்கு அங்கு நிழல் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்தான். அவர்கள் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பினார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது அல்லாஹு தாலாவினால் ஏற்படுத்தப்பட்ட சோதனை. அந்த சோதனையை அனுபவித்தார்கள். சோதனையில் இருந்து கொண்டு இறைவனை முன்னோக்கினார்கள். சோதனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத விட சோதனையை கொடுத்த ரப்பை நோக்கி தன்னுடைய சிந்தனையை செலுத்தினார்கள். அல்லாஹு தாலா சொல்லி தருகிறான், ஃபஸ்தஜப்னா லஹு வ நஜ்ஜைனாஹு மினல் கம், நாம் அவரது துஆவை ஏற்றுக்கொண்டோம், அவரை துக்கத்திலிருந்து விடுவித்தோம். வகதாலிக முஃமினீன், இது போன்றே ஈமான் உடையவர்களையும் நாம் பாதுகாப்போம், விடுவிப்போம். அல்லாஹ் சொல், हमने उसकी दुआ कबूल की। அது மட்டுமல்ல, और उसे उसकी परेशानी से नजात दिलाई और हमने इसी तरह ईमान वालों को भी नजात देंगे। அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த சோதனையில் சிக்கொண்டு இப்படி மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி முழிக்கல. என்ன செஞ்சாங்க? ரப்பை நோக்கி திரும்பினார்கள். இதை கொடுத்தது அல்லாஹ் தான், நான் ஏதோ பிழை செஞ்சிட்டேன், மனிதன் என்ற அடிப்படையில் ஏதோ ஒரு பிழை செய்து விட்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, நீ பரிசுத்தமானவன். அங்கிருந்து தஸ்பீஹ் செய்தார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஒரு விடுதலை கொடுத்தான், ஆரோக்கியம் கொடுத்தான். மட்டுமல்ல, இது போன்றே முஃமின்களுக்கும் நான் செய்வேன். சூஃபியாக்கள் என்னும் மேன்மக்கள் ஞானவான்கள் சொல்லித் தருவார்கள், ஒருவர் துன்பத்திலோ சிரமத்திலோ அகப்பட்டு விட்டால், ஒரு கவலையில் ஆழ்ந்து விட்டால், இந்த தஸ்பீஹை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த தஸ்பீஹை ஒருவர் அதிகமாக ஓதினால் அல்லாஹ் அவரை இந்த கவலையிலிருந்து பாதுகாப்பார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, குர்ஆன் என்பது இப்படி இப்படி வாழுங்கள், இதை இதை செய்யுங்கள் என்று சொல்லித் தருவது மட்டுமல்ல, ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய கவலைக்கான தீர்ப்பு, ரப்பை எப்படி அணுகி அவனிடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்ற முறையையும் சொல்லித் தருகிற வரிசையில் ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த வாசகத்தை பயன்படுத்தி வெற்றி அடைந்தார்களோ அந்த வாசகத்தை மோமின்கள் சொல்லும் பொழுதும் வெற்றி பெறுவார்கள். வகதாலிக நுன்ஜில் மோமினீன், இது போன்ற நம்பிக்கையாளர்களையும் நாம் விடுவிப்போம் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். எனவே சோதனை வந்துவிட்டதே வந்துவிட்டதே, நான் நினைத்தது நடக்கவில்லையே என்று யாரும் அங்கலாய்க்க வேண்டிய தேவையில்லை. அனைத்தையும் செய்வது அல்லாஹ் தான். எனவே செய்த அல்லாஹ்வின் பக்கம் நம்முடைய சிந்தனை திரும்பினால், அவனை முன்னோக்கி அழைத்தால், அம்மை யுஜீபுல் முதுத்தர், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தர்றான், துன்பத்தில் சிக்குண்டவர் என்னை அழைத்தால் பதில் சொல்வேன். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை அழையுங்கள் நான் பதில் சொல்லுவேன். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அத்தகைய ரப்பு எங்க இருக்கிறான்? வேற எங்கேயும் இல்லை. நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹபலில் வரீத், நம்முடைய பிடரி உயிர் நாடி நரம்பை விட மிக சமீபத்தில் நம்ம கூட தான் இருக்கிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த ரப்பை முன்னோக்குவோம், சோதனைகளிலிருந்து விடுதலை பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு நடைபெறுகிற அனைத்தையும் ஹைராக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.